உலகத்தை நீ ஜெயித்து என்ன நீயும் பெறுவாய்? ஆத்துமாவை இழந்து என்ன லாபம் கொள்வாய்? நீ இயேசுவை நெருங்கி வா, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அஸ்தமான போது பிசாசு பிடித்திருந்த அநேகரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லோரையும் சொஸ்தமாக்கினார். இந்த அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு குஷ்டரோகி இன்னும் ஒரு திமிர்வாதக்காரனை குணப்படுத்தினதை குறித்து நாம் வாசிக்கிறோம். இப்பொழுது இந்த அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் சீஷன் பேதுருவினுடைய வீட்டிற்கு வந்தார். அவனுடைய மாமியார் அங்கே ஜுரத்தினாலே அவதிப்பட்டு கொண்டிருந்தாள். தேவன் அவளை சொஸ்தப்படுத்தினார். அன்றைக்கு சாயங்கால வேளையிலே அநேக ஜனங்கள் வெவ்வேறு நோய்களினாலே தேவனிடத்தில் வந்தபோது தேவன் அவர்கள் அனைவருக்கும் சுகம் கொடுத்தார். நோய்கள், அசுத்தாவிகள் இன்னும் மரணத்தினாலே மனுஷன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அதற்கான காரணம் அவனுடைய பாவமாயிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தேவனாயிருந்தும் மனுஷ சாயலை அவர் எடுத்தார். மனுஷர்கள் மாம்சமும் இரத்தமும் உடையவர்களாய் இருப்பது போல அவரும் மாம்சத்திலும் இரத்தத்திலும் வெளிப்பட்டார். ஆகவே அவர் தம்முடைய சிலுவை மரணத்தின் மூலமாய் மரணத்தை ஜெயித்தார். யாரெல்லாம் மரண பயத்தினாலே ஜீவிய நாட்கள் முழுவதும் அடிமைத்தனத்திலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை விடுதலை செய்யும்படி அப்படி செய்தார். அவர் தயவுள்ளவரும் விசுவாசத்திற்கு யோக்கியமான பிரதான ஆசாரியனுமாய் மாறினார். அப்படி செய்து ஜனங்களுடைய பாவங்களுக்காக தாம் சிந்தின இரத்தத்தினாலே பாவ பிராயச்சித்தம் செய்தார். நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தின் மூலம் ரட்சிக்கப்படும்படி தேவனிடத்தில் உங்களுக்காக இது எங்கள் ஜெபமாயிருக்கிறது.